அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, அதாவது சிலபஸ்ல யூனிட் 7ல பாத்தீங்கன்னா அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. அதுல ஒவ்வொருத்தரை பத்தியும் ஒரு 10 பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு வீடியோவா கொடுக்கலாம் ஒரு ஐடியா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உ.வே.சா அவர்களை பத்தி ஒரு 10 பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்ஸா நாம ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? சரி, ஓகே. உ.வே.சா அப்படிங்கிறோட முதல்ல முழு பேர் என்ன அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன் சாமிநாதன் அப்படிங்கிறதா உ.வே.சா அப்படிங்கறத அர்த்தம். சரிங்களா? கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தமதானபுரத்துக்கு பதிலாக வேற ஊர் கொடுக்கலாம், ஊர்ல ஸ்டார்ட் பண்ற மாதிரி. வேங்கட சுப்புக்கு பதிலாக வேங்கட ரத்னம் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். அப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டியது உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன் சாமிநாதன் அப்படிங்கிறதான். சரி, ஓகே. அவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தா வேங்கட ரத்தினம், அதான் வந்து அவருடைய இயற்பெயர். சரி, அடுத்தது அவருக்கு சில பட்டங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னா மகா மகோபாத்தியாய அப்படின்னு ஒரு பட்டமும், திராவிட வித்யாபூஷணம் அப்படிங்கிற பட்டம் வந்து 1906ல சென்னை அரசாங்கம் தான் வந்து இந்த பட்டம் கொடுத்திருக்காங்க. என்னன்னா திராவிட வித்யாபூஷணம் அப்படிங்கிற பட்டம். சரிங்களா? எப்ப அப்படின்னா 1906 சென்னை அரசாங்கம் தான் கொடுத்திருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா தாஷ்நாத்திய கலாநிதி அப்படின்னு அழைக்கப்படுறவரும் இவர் தான். அந்த பட்டத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா சங்கராச்சாரியார் அப்படிங்கிறவர் தான் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? எப்பனா 1925ல. சரிங்களா? அது இல்லாம இவரை புலமை பெருங்கடல் அப்படின்ட்டு சிறப்பு பெயரால கூப்பிடுவாங்க. சரிங்களா? புலமை பெருங்கடல். ஓகேங்களா? இதே ப்ரீவியஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்ட்டு 4 ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. உ.வே.சா அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்தது இவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 நூல்கள், அதாவது 80 நூல்கள்ல 80க்கு மேற்பட்ட நூல்களை வந்து பதிப்பித்திருக்கார். பதிப்பித்தார்னா அந்த நூல்கள்ல தேடி பிரஸ் கொடுத்து அச்சிட்டு வெளியிடுவார். அதுல வந்து இவர் தான் மெயின். 80க்கு மேற்பட்ட நூல்கள் அப்படிங்கும் போது அதுல ஒரு நூல் வந்து குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த 80 நூல்கள் அப்படின்னா என்னென்னா இந்த பத்துப்பாட்டு, எட்டு தொகை, சீவக சிந்தாமணி, தமிழ் விடு தூது அப்படிங்கிற ஒரு நூலையும் இவர் தான் பதிப்பித்திருக்காரு. அந்த மாதிரி நிறைய நூல் இருக்கு. அதுல சில நூல்கள் தான் முக்கியமான நூல் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். புறநானூறு அதுவும் இவர் தான் பதிப்பித்திருக்காரு. சரிங்களா? இந்த குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற ஒரு நூல்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 99 பூ வகை இருக்கு. 99 பூ பேர் இருக்கு. ஆனா இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிச்சது பாத்தீங்கன்னா 96 பூ தான் கண்டுபிடிச்சிருக்காரு. மீதி 3 பூவோட பேரு கண்டுபிடிக்க முடியல. சரி, பிரஸுக்கு போய் அச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது முழுமையடையாது, நம்ம வந்து முழுசாவே வந்து தேடணும் அப்படின்ட்டு மீதி 3 பூ பேரையும் கண்டுபிடிச்சு 99 பூ பேரையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அச்சிடவே ஸ்டார்ட் பண்ணார். எதையுமே அறகுறையா செய்யாத ஒரு கேரக்டர் தான் உ.வே. சாமிநாதன். சரிங்களா? அது இல்லாம பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த பழங்காலத்து ஓலைச்சுவடையெல்லாம் ஊர் ஊரா போய் தேடி அதை வெளியிடுறதுல இவர் ஒரு பெரிய வித்தகர். அப்படி பாத்தீங்கும் போது ஒரு டைம் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டை கதவை தட்டுறாரு. விடிஞ்சா வந்து ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கும் போது போய் கதவை தட்டுறாரு. அவர் உள்ள இருக்கிற வெளியே வந்து பார்த்தோன்னே ஏப்பா என்னப்பான்னு கேட்கும்போது, இல்லைங்க உங்ககிட்ட பழைய ஓலைச்சுவடி இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு கேட்கிறாரு. வயசான யாரு? நம்ம உ.வே.சா தான். அவர் வந்து என்ன அப்படிலாம் இது இல்லப்பா, ஏப்பா விடிஞ்சா வந்து 18, இப்ப வந்துட்டு அதை இது கேட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு அவர்கிட்ட இருந்திருக்கு. ஆனா வந்து இவர்கிட்ட கொடுக்கூடாதுன்ட்டு கதவை சத்திட்டு விட்டுட்டாரு. இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் வீட்டை சுத்தி அங்கேயும் இங்கேயும் திண்ணையில படுத்துட்டு அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்ட்டு வெயிட் பண்ணிருக்கிறார். விடிஞ்சா ஆடி 18 இந்த பழைய பொருள் எல்லாம் வந்து ஆத்துல கழிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த வீட்டுல இருக்கிறவரு இருந்த ஓலைச்சுவடி பழசு எல்லாத்தையுமே போய் ஆத்துல போய் விட்டார்.
அது எந்த இடம் அப்படின்னா ஈரோடு பக்கத்துல இருக்கிற கொடுமுடி அப்படிங்கிற ஒரு ஊர் தான். அப்புறம் இவர் வந்து அங்கேயும் திண்ணையில படுத்துட்டு பார்த்துட்டு அவர் நோட் பண்ணிட்டு அந்த ஆத்துல போய், கொடுமுடி ஆத்துல போய் அந்த ஓலைச்சுவடியை எடுத்தார். இது வந்து ப்ரீவியஸ்ல கேட்டாங்க. அதாவது உ.வே.சா அவர்கள் ஓலைச்சுவடியை கண்டுபிடித்த இடம் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டினா கேட்டாங்க. அது எது எங்க அப்படின்னா ஈரோடு பக்கத்துல இருக்கிற கொடுமுடி அப்படிங்கிறது தான். அதுதான் அதனுடைய மீனிங். சரிங்களா? அத கொடுமுடி ஓலைச்சுவடி அப்படின்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இவருடைய இலக்கிய கட்டுரைகள் அப்படின்ட்டு சில இருக்கு. அது வந்து உயிர் மீட்சி அப்படிங்கிற தலைப்புல தான் வெளிவந்தது. இலக்கிய கட்டுரை வந்து உயிர் மீட்சி அப்படிங்கிற தலைப்புல தான் வெளிவந்திருக்கு. சரிங்களா? இதுவும் ஒரு டைம் வந்து ப்ரீவியஸ்ல கேட்டிருந்தாங்க. அவருடைய இலக்கிய உ.வே.சா அவர்களின் இலக்கிய கட்டுரைகள் டேஸ் என்னும் பெயரில் வந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உயிர் மீட்சி அப்படிங்கிறது தான். சரி, அது இல்லாம கதம்பம் அப்படிங்கிறது கலம்பகம் அப்படின்றத தெரியும் அப்படின்னு சொன்னவரும் இவர்தான். இது புக்ல இல்ல, ஓல்டு புக்ல ஒரு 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 லைன்ல இருந்த வரிதான். கதம்பம் என்பது கலம்பகம் என்று திரிந்ததாக கருதுபவர் அப்படின்னா உ.வே. சாமிநாதன் தான். சரிங்களா? அதெல்லாம் பாத்தீங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்ட்டு 12th new புக்ல ஒரு பாடப்பகுதி இருக்கு. அது எழுதுனவரே இவர் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஐட்டம் இருக்கும். எது? இந்த வித்யா ஆரம்பம், வித்யாபியாசம், அக்ஷராபியாசம், கீழ் மேல் வாயிலாக்கம் அப்படிங்கிறது ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுக்கு உண்டான தமிழ் சொல் இருக்கும். சமஸ்கிருதம் சொல்லுக்கு பதிலாக தமிழ் சொல்லி அதுல கொடுத்துருப்பாங்க. அப்ப அதை நாம, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். அதை நம்ம எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கும்போது வித்யா ஆரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலா வித்யா அப்படின்னா சரஸ்வதி அப்படின்னு அர்த்தம். சரஸ்வதினாவே என்ன? கல்வி. அப்ப வித்யானாவே நீங்க கல்வின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூல் பேரு, காலேஜ் பேரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா வித்யா விகாஸ், வித்யா வித்யா அப்படின்றதா ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சரஸ்வதியை ஸ்டார்ட் பண்றதுனால தான் அந்த கல்வி பேரை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்ப வித்யா அப்படின்னா கல்வி. இங்க பாருங்க, ஆரம்பம், வித்யா ஆரம்பம் அப்படின்னா என்ன? கல்வி தொடக்கம். இதுதான் அதனுடைய அர்த்தம். சரி, ஓகே. வித்யானா கல்வின்னு தெரியும். பியாசம் அப்படின்னா பயிற்சி அப்படின்னு அர்த்தம். பியாசம் அப்படின்னா பயிற்சின்னு அர்த்தம். அப்ப வித்யானா கல்வின்னு தெரியும், பியாசம்னா பயிற்சின்னு தெரியும். அப்ப என்ன வரும்? கல்வி பயிற்சி, அவ்வளவுதான். அடுத்தது அக்ஷரா பியாசம் அப்படின்னா பியாசம்னா பயிற்சின்னு தெரிஞ்சிருச்சு. அக்ஷரானா எழுத்து, எழுத்து பயிற்சியை தான் வந்து அக்ஷரா பியாசம் அப்படின்ட்டு அப்ப சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது கீழ் வாயிலாக்கம், மேல் வாயிலாக்கம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. வாயிலாக்கம் அப்படின்னா கீழ்த்தொகை. அதாவது வந்து கீழ் வாயிலாக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. கீழ்னா கீழ்த்தொகை, மேல்னா மேல் தொகை, அவ்வளவுதான். என்ன தொகை அப்படிங்கும் போது பின்ன எண்ணின் கீழ்த்தொகை மேல் தொகைன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது குழிமாற்று அப்படிங்கிறதுக்கு உண்டான தமிழ் சொல் அப்படின்னு என்னன்னு பார்த்தா, குழிமாற்று அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடு. பெருக்கல் வாய்ப்பாடு தான் குழிமாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சீதாள பத்திரம் அப்படின்னா என்ன? இப்ப இந்த இடத்துல எனக்கு திடீர்னு டக்குன்னு கேட்டா தெரியல அப்படிங்கும் போது இதுலயே ஒரு ஆன்சர் இருக்கு. தாள அப்படின்னா சீதாள பத்திரம்னா தாளை மடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம பேப்பர்லயும் பேனா எழுதுறோம் இல்லையா, மடல் இப்ப எழுதுறோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தாளம்பூல வந்து மடல் எழுதுவாங்க, இல்ல கடிதம் எழுதுவாங்க. அதை தான் வந்து சீதாள பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல். ஓகேங்களா? சரி, அடுத்தது நவத்வீபம். நவத்வீபம் அப்படின்னா வங்காளத்துல இருக்கிற ஒரு ஊர் பேர் தான் வந்து நவத்வீபம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நவத்வீபம் என்றால் வங்காளத்துல இருக்கிற ஒரு ஊர் பேர். அப்ப இந்த பாக்ஸ் ஐட்டம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வித்யானா கல்வி, பியாசம்னா பயிற்சி, அவ்வளவுதான். சரிங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது காந்தி 1937 கொடுத்துருக்காரு. என்னன்னா, காந்தி ஒரு தடவை சென்னைக்கு வரும்போது ஒரு இலக்கிய மாநாடு ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து நம்ம இவர் உ.வே.சா தான் வந்து தமிழ் பேசிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல காந்தி வந்திருக்கிறாரு 1937ல. பார்த்துருக்கும்போது இவர் யாரு அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற கேட்கிறாரு. இவர் தான் வந்து தமிழ் புலவர் உ.வே.சா சாமிநாதன் அப்படின்ட்டு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். இவர் பேச்சை கேட்ட உடனே இவர்கிட்ட தான் நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இருந்தவரே வந்து நம்ம காந்தி. இதுவும் ஒரு ப்ரீவியஸ்ல கேட்டாங்க. அதாவது உ.வே.சா அவர்களின் நிழலின் அடியில் மாணாக்கராக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தி அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? சரி, இந்த உ.வே.சா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு செய்தித்தாள் இது இதழில் வந்து வெளியிட்டார். எந்த இதழ் அப்படின்னா ஆனந்த விகடன். ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழில் தான் எழுத ஆரம்பிச்சார். ஆனா அவங்க வந்து என் சரிதம் அப்படிங்கிற பெயர்ல தான் வெளியிட்டாங்க. என் சரிதம் அப்படிங்கிற பெயர்ல தான் வெளியே வந்தது. சரிங்களா? அப்ப அவரு வாழ்க்கை வரலாறை எழுதிய இதழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆனந்த விகடன். அது என்ன பேர்ல வந்தது அப்படின்னா என் சரிதம் அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? அது இல்லாம யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்ட்டு சொன்னவர் யாருனாலும் உ.வே.சா தான். புரியுதுங்களா? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்னு சொன்னவரும் உ.வே.சா தான். சரி, ரைட். அடுத்தது 1932ல சென்னை பல்கலைக்கழகம் தான் இவருக்கு டாக்டர் பட்டம் அப்படின்ட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்ப அப்படின்னா 1932ல என்ன பட்டம் கொடுத்துருக்காங்க? டாக்டர் பட்டம். யார் கொடுத்தாங்க, எங்க கொடுத்தாங்க அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம் தான் இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்ப உ.வே.சா பத்தி ஒரு 10-15 பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு அறிஞர்களோட அவங்களுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு இந்த டைம்ல உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்றேன். சரிங்களா? ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.